ப்ரோ, Pulimedu ஒரு தனி ஐலாண்ட் ப்ரோ. பூமா பாட்டி வாங்க வந்து நல்லா விசிட்டிங் பண்ணுங்க ப்ரோ. அங்க பாருங்க ப்ரோ, எவ்வளவு வாட்டர் ஃபால்ஸ் இருக்கு. நீங்க வாங்க ப்ரோ, ஃப்ரேம்
ப்ரோ நல்லா சில் பண்றீங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ப்ரோ.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சில் பண்ணுங்க, சில் பண்ணுங்க.
மரம் சாஞ்சிட்டு இருக்கா?
ஏன் பக்கத்துலயே தான், ரொம்ப தூரம் தான் தெரியலையே.
பக்கத்துல தான் இருக்கும், ரொம்ப தூரம்லாம் இல்லை, பக்கத்துல தான் இருக்கும்.
பாட்டு செம்மையா இருக்கு உண்மையிலேயே. வேற சரியான வைப் ப்ரோ.
நல்லா இருக்குல்ல?
தண்ணி இங்கேருந்தே ஸ்டார்ட் ஊத்து.
இல்லை இல்லை, மழை பேஞ்சு இருக்கிற தண்ணி அதெல்லாம்.
என்ன அங்கே போதையா? அங்கே பாருங்க, முன்னாடி பார்த்து போங்க ப்ரோ. ப்ரோ ப்ரோ
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
ப்ரோ ப்ரோ நீ வா ப்ரோ.
எத்தனை ப்ரோ?
வர வர வர. ஓகே ஓகே, நன்றி. ஃபன் பண்ணாத ப்ரோ, அப்புறம் நம்மளை வச்சு ஃபன் பண்ணுறாங்க.
எல்லாரும் ஜாலியாக இருக்கிறதுக்கு வந்திருக்காங்க.
ஆனா நம்ம அப்படி இல்லையே.
நம்மளும் ஜாலியாக இருக்கிறது வந்து நாம ஜாலியாக இருக்கிறதுக்கு வந்து
ஆனா நான் அப்படி இல்லடி. ஊர் பேர் என்ன தல?
அவனும் ஃபேமஸ் ஆயிட்டான்.
ஊர் பேரு
Anaicut.
அணைக்கட்டு.
Anaicut. ஜல்லிக்கட்டு பார்த்துருப்பீங்க, அணைக்கட்டுல ஃபர்ஸ்ட் பிளாக் Hi bro, சாப்பிட்டீங்களா எல்லாரும்?
Hi bro.
அப்படியே பிளாக்.
நீங்கள் எல்லாம் சாப்பிட்டு வந்துட்டீங்களா?
சாப்பிட்டோம் ப்ரோ. சூப்பராக இருக்கு இந்த ஃபால்ஸு.
ஏ
வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும் குளிக்கிறதுக்கெல்லாம் கூட.
ஓகே. இவ்வளோ தூரமும் வண்டி வருமா? வண்டி எடுத்துகிட்டு வரலாமா?
அது கீழே இருந்தால் வண்டி வரும், இங்கேருந்து நடந்து போகிற மாதிரி தான் வரும்.
ஓ ஓகே ஓகே,
ஓகேண்ணா.
போகலாம். உன் இஷ்டத்துக்கு வளர்ற
அணைக்கட்டுல இருக்கு வாட்டர் ஃபால்ஸு, வந்து எடுத்து போடு ரீல்ஸு.
நல்லா உனக்கு லைன் வருது.
ஆ ரைமிங் கரெக்டில்.
ஆ, ரைமிங் கரெக்டாக வருது. சதீஷ் பையன் அதிகம் பார்த்துட்டான்.
என்ன சொன்னா கேட்டியா? பையன் வைபாகிறான். தப்பாக்குது நானும், இது ஏதோ தப்பாக்குதுண்ணா. ஏ இங்க பாத்தீங்கன்னா ஏதோ தப்பா இருக்குண்ணா.
என்ன தப்பாக இருக்கு?
தமிழ் கரெக்டா இருக்கு உப்புன்னு சொல்ல வந்தேன்.
ஓ, ஸோ ஃபால்ஸ் நம்பர் 1 ஓடுற மாதிரி தண்ணி போகுது.
வாங்க அப்படியே உள்ளார போகலாம், நம்ம மூவ் பண்ணிக்கிட்டே இருப்போம், பார்த்து வாங்க.
ஃபால்ஸே. இந்த பையன் வைபா இருக்கான். இந்த பையன் வைபா இருக்காங்க.
அச்சின்னு போய் சால் எத்தனை வந்துட்டானா?
என்னடா
என்னது
இவன் வைபா இருக்கான்.
அவன் பயிர வைப்பா இருக்கான்.
டைவ் போடுறா தம்பி, டைவ் போடு. டேய் கை காலை வச்சுக்க போறீங்கடா. தண்ணி எவ்வளோ ஆழம் தான்டா இருக்குது அதுல. அந்த பக்கம் ஏய் மேல மேல தண்ணி இருக்காடா?
மேலேயும் ஃபால்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். மேலே போனோம். ஏன்னா
இதுக்குள்ள என்ன இருக்குது?
அந்த மாதிரி என்னடா இருக்கு தம்பி?
இல்லையா? ஒண்ணு இல்ல.
ஒன்னும் இல்லையா? என்ன சொல்றீங்க? அடே உண்மையை சொல்லுங்கடா.
என்னடா பண்றீங்க?
அந்த பக்கம் என்னடா இருக்கு?
பேட்டுக்காக போல வாழ.
பேண்ட் காணாம போயிருச்சா?
பேண்ட் காணமா?
தண்ணியில அச்சின்னு போயிட்டுப்பா. இதுக்கு மேல போனோம், அந்த பக்கம் போனோமாப்பா சதீஷா.
ப்ரிப்பேர் சிக்கன் குழம்பு பிளஸ் சிக்கன் கிரேவி.
ஏன் ஓ தட்டு மூடுறியா? மூடிடு.
சிக்கன் குழம்பு தண்ணியில கிளம்பு.
உனக்கு இந்த மாதிரி யார் சொல்லி தராங்கன்னு தெரியல. ஆனா
அங்க பாத்தீங்கன்னா சிக்கன் குழம்பு, இங்க பாத்தீங்கன்னா தண்ணியில கிளம்புன்ட்டாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அங்க மேல நோக்கி போயிட்டு இருக்கோம். அங்க என்ன குழம்பு இருக்குன்னு பார்ப்போம்.
மேல ஒரு ஃபால்ஸ் இருக்கு, ஃபால்ஸ் இருக்குதாங்க.
பால்ஸா பார்ப்போம்.
இதுக்கப்புறம் தான் பார்க்கவே போறோம். நம்ம வந்து Anaicut பக்கத்துல இருக்க புலிமேடு வாட்டர் ஃபால்ஸை வந்து vlog பண்ணலாம்னு வந்திருக்கோம். நம்ம கூட சதீஷ் வந்திருக்காரு.
ஹாய், நான் தான் வர முடியாம வயசான காலத்துல இந்த ஆள் எங்கெங்கேயோ கூட்டின்னு வராரு.
ஏன்னா நான் பேச்சு பேசுறான் பாருங்க. ஓகே, இந்த vlog சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். தண்ணி வருதா ப்ரோ மேலே? ஓகேவா?
Okay,
ஆ கேமராண்ணா.
ஆமாம்
yes, hi, vlog vlog vlog.
ஆ hi.
பாய்ங்க பாய்ங்க.
கண்டிப்பா ப்ரோ.
அதுலேயே வரும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம. Like, comment, share, bell button, bell button. நம்ம பெல் பட்டனை வேற அமுக்கு சொல்லியிருக்கோம். ஏன் ஃபோன் எங்கங்க?
என்கிட்ட தான் இருக்குது.
டேய் சிவா சிவா சிவா.
எத்தனை ஆன் பண்ணுங்க.
இப்ப நம்ம எங்க போயினுக்கிறோம்னா காட்டுக்குள்ள போயினுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
சுபாஷை தேடி போ.
ஒரே பூச்சிலாம் இருக்குது.
பூச்சி ஆகுது. இங்க கொசு தாண்டா அதிகமா இருக்குது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
நீ
டே கொசு, மஸ்கிட்டோ
மைக்கு திரும்ப கிட்ட வைடா அதுக்கு.
போலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சொர்க்கமே எங்கதான் இருக்குது. நம்ம கூவாம்பட்டியில இருக்கிறோம், வாட்டர் ஃபால்ஸ் இருக்கிறோம்.
சொர்க்கமா. ஏன் இது நல்லா இருக்குங்க. vlog அப்படியே கண்டினியூ பண்ணுங்க.
நீ போ, நீ போ.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க.
Yes, this is the real world of Anaicut. காமுங்க. அங்க சோத்துல கறி குழம்பு தண்ணியில கிளம்புனாங்க. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம ரியல் Anaicut water falls. On பண்ணுங்க. This is என்ன? This is என்ன தானே?
போயிருந்தா இருக்குது. அதில் போய் உட்காரியா?
This
இரு இரு, உட்காராது, ஒரு நிமிஷம் இரு.
கீழே பார்த்தேன். ஓகே, கீழே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் கறி குழம்பு தண்ணியில் கிளம்புனாங்க. ஆனால் this is the real Anaicut. பார்த்தீங்கன்னா தெரியும் லிட்டில் வைப்ஸ் எப்படி இருக்குன்ட்டு. சில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வேணும்னா நீங்களும் வந்து சில் பண்ணுங்க. மற்ற ஊரை நம்பி ஏமாந்து போகாதீங்க. இங்கே வந்தீங்கன்னா சில் பண்ணிட்டு போங்க.
சூப்பரா இருக்கும், சூப்பரா இருக்கும்.
Baby, hey baby, hi hi baby.
நீ ஹாய் சொன்னாதான் நாங்க போவோம்.
சாப்பிடும் போது என்னடா வந்து டிஸ்டர்ப் பண்றீங்கன்ற மாதிரி அந்த பேபி பாக்குறாரு. Baby baby baby, wow, chill. This is the chill video we making. பாத்தீங்கன்னா ராக்கி பாய் மாதிரி வீடியோ எடுக்க வந்தோம். இங்க காலை கூட வலிக்கு வலிக்கு விழுந்துட்டு இருக்கோம். எப்படி வர போறோம்னு தெரியல, வீடியோ போக போகுதுன்னு தெரியல. ராக்கி பாய் மாதிரி வந்து இங்க கீழே வலிக்கு விழுந்ததுதான் மிச்சம்.
குரங்கு வேலைலாம் பண்றாங்க இவங்க கூட சேர்ந்து ரொம்ப கஷ்டங்க. என்ன தண்ணியை ஸ்லோ பண்ண மாதிரி ஆயிடுச்சு திடீர்னுட்டு.
நான் ஆஃப் பண்ணிட்டு வந்திருக்கேன், மோட்டர் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு வந்துட்டேன்.
ஓ, உன்னால நம்ப முடியாது, என்ன வேணாலும் பண்ணுவ நீ. ஏய், திடீர்னு ஃபாஸ்ட்டாக வந்து போறேன்.
அவன் பத்துன்னு இருப்பாங்க பசங்க யாராச்சும். ம் ஓகே, இப்போ மைக்கு சேஃப் ஆச்சா?
சரிவா? ஆ ஓகே.
வயசான காலத்துலேயே இவரை கூப்பிட்டுக்கின்னு மலை மேலேயும் காடு மேலேயும் யாரை விட்டு சாவடிக்கிறாரு இவரு.
நான் வீடு நான் எந்த யூடியூப் நானுங்க?
ஆ, பிளாக் டவுன் தமிழ்ப்பா, VlogTownTamil.
லாக்டவுன் தமிழ்ரா Help பண்றா தம்பி. வயசான காலத்துல ஹெல்ப் பண்ணணும் கொஞ்சமாவது தோணுதாடா அவங்களுக்கெல்லாம்.
வயசான காலத்தில் ஏன் வர ப்ரோ?
சில் பசங்க
கொஞ்சம் கைங்க ப்ரோ.
வேணாம் வேணாம், இதெல்லாம் கொஞ்சம் எடுக்கிறீங்களா பாச்சா?
இங்கே பார்த்தல, அங்கே பாடுறா.
அதை எடுத்துனா போயிடுங்க. இந்த பாரு, ஹெல்ப் உதவும் கரங்கள்.
என்ன ப்ரோ இருக்காங்க, பார்த்து ப்ரோ, டேக் கேர்.
வருடா தம்பி, நீ விளாக் டவுன் தமிழ்ல வருவ, நல்லா வருவீங்கடா இந்த ஜென்ரேஷன் பசங்க. எப்படா இதுக்கப்புறம் மேல டேய் வழியை காணும்டா,
ஏய், அங்கே பாரு ப்ரோ வியூ, அங்கே பாரு, அங்கே அதை பாரு, வழி இருக்கு சொல்கிறேன்.
வழியா காணுங்க. வீவே இருக்கு, ஏதோ இருக்கு, இன்னைக்கு சம்பவம் இருக்கு.
போ ப்ரோ, இந்த பக்கம் வழின்னு நினைக்கிறேன். இங்கே பாரு, இங்கே பாரு, ஏடா கூடமா போகாத வா.
ஐயோ இந்த ஆள் என்ன சாவடிக்கிறானே ப்ரோ. முட்டு சந்து.
இப்போதைக்கு பிஸ்கா போய் மாட்டிக்க போகிறோம், வேற வழி தெரியாத இடத்துல. ஏய், இந்த பக்கம் தான் வழி கண்டுபிடிச்சேன் பார்த்தியா? நானே கொலம்பஸ் அமெரிக்காவை கண்டுபிடிச்சாரு, இந்த ஃபால்ஸோட வழியை நான் கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு போடலாம்.
ஆமா, ஜப்பானுக்காரங்க எதையோ எதையோ கண்டுபிடிக்கிறான், வழியா கண்டுபிடிச்சுன்னு உயிரை எடுக்கிறாளே. எம்மா
நம்ம கரெக்டாக தான் போகிறோமானே தெரில ஃபர்ஸ்ட்டு.
இப்பதான் ஏதோ கொலம்பஸ் அமெரிக்கா உருட்டியாடா ஒரு உருட்டு
சரி வா.
வழியா காணுமா ப்ரோ,
ஏ பார்த்து வாங்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு அங்கே ஒன்று தெரியுதா? அங்கே ஒரு ஃபால்ஸு, ஆ சின்னதாக தெரியுது பாருங்க அந்த இடத்துல, அது சூப்பராக இருக்கும்.
தெரியுதா?
சரி சதீஷ், டச் பண்ணாமா, பேலன்ஸ் இருக்காதுங்களா?
அதுக்கப்புறம் வழி இருக்காங்க, வழி இருக்கா?
அதுவும் அங்கே இருக்கு ஒன்று. நம்ம தப்பாக வந்திருக்கோம்னு நினைக்கிற வழி.
மேலே போகலாம் வாங்க.
ஆ ஓகே போ.
சரி ஃப்ரெண்ட்ஸ், ரூட்டு மாறி வந்துட்டோம். ப்ரோ ப்ரோ, எப்படி மேலே போகிறது?
இது அப்படிதான் அப்புறம் வழி இருக்குல்ல, இப்படியே தானே வழி. Okay bro, thank you bro.
ஆளு வழி தெரியாம இங்கதான் இருக்கு இங்கதான் இருக்குன்னு கூட்டுட்டு போய் சாவடிக்கிறாரு தவிர கடைசி வரைக்கும் Columbus
Satish, உனக்கு ஆகாத ஒரு வேலை வேர்க்குது.
பேருக்குதான் கை காலெல்லாம் உடையுதியாயோ பயா.
சரி விடு, அதுக்கு போயிட்டு என்ன பண்றது?
ஏமா
இறங்கு ப்ரோ.
ஐயோ குதிக்கணுமே. ஹெல்ப் பண்ணலான்னு கூப்பிட்டேன். பார்த்து பார்த்து முட்டி வலி கால் வலின்னு ஏதாவது சொன்னீங்க மண்டியை பிறந்துருவேன். முடியாது வருது. நீங்க எதான் காரணம் இங்க பாத்தீங்களா? நம்ம பசங்க தான், நான் சொல்ல நம்ம பசங்க பண்ண வேலைதான்.
எனக்கு டவுட் இருந்துச்சு, இப்போ கிளியர் ஆயிடுச்சு.
டவுட் இல்ல, எல்லாம் நம்ம பிள்ளைங்க தான். எங்க போனாலும் நம்ம பிள்ளைங்கள பாத்துடலாம். நீங்க மிஸ்ஸே ஆகாது.
என்ன ப்ரோ?
இப்ப தெரியுதுங்களா ஏன் தண்ணி ஸ்லோவா ஆச்சு? நீங்க கேட்டா புள்ளைய அந்த மனுஷன்
யார் அவன்? யார் அவன்? எப்படி பார்த்தாலும் நம்ம பையடா அவன். கொஞ்சம்.
போட்டோ தான் எடுக்கணும். வாங்க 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 வாங்க, அடுத்து மூவ் ஆகலாம்.
ஆ நல்லா இருக்கும். புலி
மேல வாங்க. நான் போய் குளிச்சுட்டு வந்துட்டா இல்லை கேட்குறேன், என்ன ரைட்ஸ் இருக்கு என்ன இப்படி கூட்டிட்டு வந்து சாவடிக்கணும்னு. முடியலையா?
இன்னும் ரெண்டு இடம் தான் இருக்குது, வா.
முடியலையா? முடியல. இன்னும் எவ்வளோ மேலே போகணும்? இன்னும் மேலே இருக்கா? எவ்வளோ மேலையா தெரியலையே.
2 கிலோமீட்டர்
அவன் சொன்னவனை மட்டும் பார்க்கணும். நான் பிச்சு போடு.
கிட்டத்தட்ட ஒரு 2-3 ஃபால்ஸ் பார்த்துட்டு கடைசி ஒரு மெயின் ஃபால்ஸ் சொல்லியிருக்காங்க, அந்த இடத்துல போயிட்டு இருக்கோம். எனக்கும் முடியாது சதீஷ், கொஞ்சம் அப்படிதான் இருக்கு.
எனக்கு தான் எவ்வளோ முடியுது. வேணா தான்.
எந்த பக்கம் போனோம்னு தெரியல. இதோ இங்க இருக்கு பாரு சதீஷ், நம்ம எங்கெங்க தேடி சுத்திட்டு இருக்கோம் பாரு. வா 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 வா, come on come on come on.
ஐயோ அப்பா,
சதீஷா, இப்போ நம்ம அங்கே போக போகிறோம். ஃப்ரண்ட் வியூ காட்டுவோம்.
என் பேக் வீல் உடஞ்சிருக்காது தெரியுதா உங்களுக்கு?
தெரியல, சவுண்டு கேட்டதானா? சாரி சதீஷ், சாரி. நான் ஏதோ டயர் கிழிஞ்சிச்சுன்னு நினைச்சேன்.
எங்க பின்னாடி ஃபுல்லா கிழிஞ்சிருச்சுங்க.
Very bad.
நான் தான் சுபாஷ், எங்கடா இருக்க? என்ன காப்பாத்துற ரே சுபாஷ். ஏன் இருங்க, தண்ணி சுனி அதிகமா இருக்குது ப்ரோ.
அதான் பாரு ப்ரோ, போட்டோ எடுக்கிறதுக்கு
பாட்டு நல்லா இருக்கு, ஆனா கூட்டின அந்த ஆளு நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. ஆ
போர்ட்ரேட் வச்சு நல்லா இருக்கும்.
இந்த ஆளு என்ன சாவடிக்காம இருந்தா பரவாயில்ல. கடைசியா ராஜராஜ சோழனை கண்டுபிடிச்சிட்டோம். பாத்தீங்கன்னா தெரியும். ஐயோ ப்ரோ போட்டோ கிளாரிட்டி.
971 555
அனுப்பு அனுப்பு. 555 555 92 87.
வெறித்தனமா இருக்கு போ.
நம்பரை மட்டும் கட் பண்ணிடுங்க. லாரில போட்டா மாட்டி மானத்தை காப்பாத்துறா. குஜரா நீ குஜரா. மான் கராத்தே போட்டா
கடைசியா vlog எடுக்கலாம்னு கூப்பிட்டு வறுத்தெடுக்கிறாங்க.
என்ன வருத்த.
வா வா
சாரி ப்ரோ, நான் வந்து மைண்ட் வாய்ஸ் நினைச்சு கொஞ்சம் ஓப்பனா பேசிட்டேன்னு நினைக்கிறேன்.
வா வா.
முடியல முடியல.
பார்த்து இங்க காட்டு அடர்ந்த வனப்பகுதி, இந்த காட்டு பகுதி அட்டைப்பூச்சி எல்லாம் இருக்கும், பார்த்து பத்திரமா வா.
அட்டை பூச்சி எவ்வளோ இந்த கொசு தொல்லை தாங்க முடியல ப்ரோ. தில் ப்ரோ.
காது கேட்டுருச்சு, வா.
சாரி ப்ரோ, மைண்ட் வாய்ஸ் நெஞ்சு கொஞ்சம் சத்தமா பேசிட்டும் போல இருக்குது.
இப்போ இங்க மேலே போறதுதான் கொஞ்சம் இதுவா இருக்கும்.
மேலே மேலேன்ட்டு என்ன ஒரே அடியா மேலே போக வச்சுருவாரு போல இருக்குது.
ஏ சூப்பரா இருக்கு இந்த வியூ.
முடியல முடியல முடியல.
சதீஷ் எங்க இருக்க? ஆ ஓகே,
நீங்க தான் இருங்க. நீங்க எங்க விட்டீங்களோ அங்கே தான் இருங்க.
அப்பாடா. ஃபைனலா நம்ம கடைசி அருவி இருக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். இந்த இடம் தான் கொஞ்சம் வைபா இருக்கும்னு நினைக்கிறேன்.
என்னங்க
அவ்வளோதான், இந்த இடம் லாஸ்ட்டு. அப்படிதான் இருக்கும். இதுக்கு மேல ஃபால்ஸ் இருக்காப்பா? இதோ லாஸ்டா?
இதோட லாஸ்டா? ஓ, நான் அசிங்கப்படுறது உனக்கு தெரியும். அதான்
இல்ல நல்லா வந்த நீ. ஏன்னா
என்ன அசிங்கப்படுறதுக்கே இந்த ஆளு வேலையா வச்சுட்டு இருக்கா போல. குடிங்க, பை பண்ணலாம்.
போறியாங்க? பார்த்து போ.
நான் பார்த்து போறேன், நீங்க
இன்னும் அதுக்கு மேல ஒண்ணு இருக்கா? அப்ப அங்க போயிட்டு வர.
அவர் தியானம் பண்றாரு.
அங்க ஒரு ஃபால்ஸ் இருக்கு பாரு.
இவரை ஃபோக்கஸ் பண்ணுங்க. அவர் தியானம் பண்றாரு.
ஆ
சூப்பரா இருந்தது, சூப்பரா இருக்குங்க.
ஜூம் போங்க. அவர் பார்த்தீங்கன்னா மெடிடேஷன் மோட்ல போயிட்டு இருக்காரு, நல்லா சில் பண்ணிட்டு இருக்காரு. வாவ், மெடிடேஷனுக்கு அது நல்ல இடம்னு நினைக்கிறேன். What a chillness. பக்கா ஹேண்ட்ஸமாக இருக்கீங்க ப்ரோ நீங்க. ஹேண்ட்ஸம் தான் ப்ரோ, ஹேண்ட்ஸம் தான் ப்ரோ. இந்த பக்கம் இல்லை, எங்க எங்க வேண்டாம், அங்கேயும் நல்லா இருக்கு. இங்க உள்ள சில்லு
ஃபன் ஓவர்லோடட் லாஸ்ட்.
ட்ரெஸ் லெவல். ஏ இங்க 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 காட்டுங்க, இங்க காட்டுங்க, இங்க காட்டுங்க. ட்ரெஸ் லெவல், பாய்ஸோட ட்ரெஸ் லெவல். ப்ரோ நீங்க நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் இல்லை ப்ரோ, நல்லா தான் ப்ரோ இருக்கும். சரி ப்ரோ, ட்ரெஸ் லெவல், பாய்ஸோட ட்ரெஸ் லெவல் என்னன்னு இப்போ பார்ப்பீங்க எவ்வளோ உண்டு.
நீங்க கவலைப்படாதீங்க,
நீங்க கவலைப்படு, ஃபன் தான் ப்ரோ. நீங்க எதுவும் தப்பாலாம் போட மாட்டோம். வேற ஓகே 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 ஓகே, உங்க பிரச்சனை புரியுது. டான் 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 டான். ஸ்லிப்பர் எடுத்துக்கிறாரா? பாய்ஸோட ட்ரெஸ் லெவல் எக்ஸ்ட்ரீம் லெவலில் போயிட்டு இருக்கு. இப்படி யாரையும் நம்பி வந்து என்ன மாதிரி மாட்டிக்காதீங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். எல்லாம் உங்க நல்லதுக்கு தான், பார்த்துக்குங்க.
நல்லா ஜாலியாக தான் இருக்கு. அவன் பொய் சொல்றான்.
உள்ள வந்து வாரியா கிடு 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 நடுங்கிக்கிட்டு இருக்கு.
நான் சதீஷா குளிக்க போறியா? ஆ சரி போ, பரவாயில்ல, தலையை முக்கிடு வா. உன் ஃபோன் யாருடி இது?
ஆயிட்டாப்புல.
ஆ நம்ம ப்ரோ ரொம்ப நல்ல ப்ரோ, நல்லா என்ஜாய் பண்ணாரு. எப்படி இருந்துச்சு ப்ரோ?
தரமான தரமான ஒரு வாட்டர் ஃபால்ஸு. உள்ள எக்ஸ்பீரியன்ஸே வந்து பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், அந்த மாதிரி எப்படியோ அந்த மாரி இது வந்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும் அதோட வைப்பு, சில்னஸ்ஸு, மைண்ட் ரிஃப்ளெக்ஷனு அப்படி இருக்கு.
மொத்தமாக ஒரு 6 ஃபால்ஸ் இருக்குமா, 5 ஃபால்ஸ் இருக்குமா? 5 ஃபால்ஸ் இருக்கு.
தாராளமா தாராளமா 5 6 இன்னும் நாங்கள் மேலே போகல, போக போக போயிட்டே இருக்கு.
இன்னும் மேலே ஒன்று போகணும். அதுக்கு இதுக்குன்னே வரணும்.
ஆமாம், ஒரு நாள் ஃபுல்லாக வந்து ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா நாள் போகிறதும் தெரியாது.
விளாக்குன்னு வந்ததுனால ஃபோன் சூடாகுது. ஆமாம்,
அவ்வளோ ஃபன்னு, என்டர்டைன்மெண்ட்டு. உள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம பசங்க பிள்ளைங்க இருக்காங்க, சில் பண்ணிட்டு இருக்காங்க. வைப்பு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்குது.
வேற லெவலில் இருக்கு.
வேற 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 மாதிரி ஃபன் என்டர்டைன்மெண்ட்.
நீ அப்படியே ட்ரெஸ்ஸோட குளிச்சுட்ட, நல்லா ஃபுல்லாக குளிச்சுட்டு.
ட்ரெஸ் இல்லாமல் குளிச்சா நம்ம
வீடியோவில் இருக்கு, வீடியோவில் இருக்கு. அதெல்லாம் நம்பாம அப்படிலாம் கிடையாது, பொய்யெல்லாம் சொல்லக்கூடாது.
இல்லை.
நீ நல்லா சில் பண்ணிட்ட, நீ நல்லா சில் பண்ண அதானே.
பொய்னா ப்ரோ, பொய்னா எப்படி ப்ரோ சொல்லுவாங்க
பொய்னா நல்லா தெரியாதுல்ல உனக்கு? வா, தெரியாது வா.
அப்படின்னா?
ஏதோ தெரியாத
அப்படியே நம்ம கூப்பிட்டு வந்து டார்ச்சர் பண்ணுற மாதிரியே பேசிட்டு வந்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணுறது. இப்படி உங்கள் டீமில் ஒருத்தர் இருப்பார் கண்டிப்பாக. அவங்க பேர் இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல்.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி திட்ட
இந்த புலிமேடு வீடியோ ஃபால்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா vlog ஒரு அளவுக்கு நாங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். எல்லாத்தையும் நாங்கள் போய் என்ஜாய் பண்ணி அப்படியே வீடியோ கேப்சர் பண்ணிட்டோம்.
சில்லுனா சில் அப்படி இப்படி சில்லு சில்லு.
சூப்பராக இருந்துச்சு. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
ப்ரோ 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 அந்த பெல் பட்டன்
அந்த மறக்காமல் நம்ம லைக் பெல் பட்டனையாக லைக் பண்ணிட்டுங்க, சரி ஆன் பண்ணிட்டுங்க. ஏன் எனக்கு இப்படி ரோலிங் ஆகுதுனாக்கா இந்த ஆள் கூட வந்தது தான். ரொம்ப தூரம் போயிட்டு வந்தது, ரொம்ப டயர்டாகி மைண்டு
அமைக்கிடுங்க ப்ளீஸ். இது பார்க்க முடியல, மறக்காம அந்த பெல் பட்டன் அமைக்கிடுங்க.
ஆமிக்கிடுங்க. நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். Thank you for வாட்சிங். இன்னும் போகிற வழியெல்லாம் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு ஒரு ரவுண்டு உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிடுறேன். வாங்க, நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸோடு வாங்க, சூப்பராக இருக்கும்.
அருமை அருமைடா நண்பா. நானா ஒண்ணுமா சரி ஒண்ணா என்னடா உண்மை
ஆமாம்ப்பா, வழி தெரியாமல் அப்படிக்கா அப்படிக்கா போகி அப்புறம் நல்லா என்ஜாய்மெண்ட்டா,
அவர்
நல்லா என்ஜாய்மெண்ட் ப்ரோ.
வேறு லெவல்.
ஏங்க அவர் வைப்பு, அவர் வைப்பு காட்டுங்க.
நீங்கள் வாங்க, உங்களை தான் நான் காட்டணுமே.
வைப்பு
செம்ம ஜாலியான வைப் வைப் வைப், நல்ல வைப், செம்ம வைப்.
வைபின் உச்சக்கட்டத்தில் இருக்கீங்க நீங்கள்.
வைபே தான்.
சூப்பராக என்ஜாய் பண்ணுறாங்க.
பயங்கரமா என்ஜாய் பண்றாங்க எல்லாருமே. சூப்பர். இது நல்லா இது.
எங்கே ப்ரோ நீங்கள் இங்கே இந்த ஊரே ப்ரோ?
நாங்க இங்க லோக்கலே bro, லோக்கலே நாங்க.
Super bro, super bro. இது ஊர் பேர் ப்ரோ?
இது Pulimedu இது.
Pulimedu. Okay okay. ரொம்ப நாளைக்கு முன்னாடி வந்தால் வழியெல்லாம் மறந்துட்டேன், போகிற வழியெல்லாம் எப்படின்னு சொல்லிட்டு. அப்போ போகிற வருஷத்துக்கு ஒரு முறை இங்கே வந்துட்டு போனோம் போல. கண்டிப்பாக நல்லா இருக்கு.
ஆமா, இங்க வந்தா தான் நீங்க தெரியுமே உங்களுக்கு. ஏன்னா இவ்வளவு பெரிய இது விட்டு நம்ம எங்க போறது?
கண்டிப்பா 5 ஃபால்ஸ் இருக்குமா மொத்தமா?
கண்டிப்பா. ஆ ப்ரோ இருக்குது.
நல்லா இருக்கு. இதுக்கு மேலாம் எப்படி ப்ரோ?
மேலெல்லாம் போனோம், நம்மளுக்கு போறதுக்கு இது கிடையாது, வழி கிடையாது.
ஆஹா, வழி இல்லை, வழி இல்லை.
இதான் ஏங்க வாங்க வாங்க, எல்லாம் வாங்க, மேல வாங்க.
எல்லாரும் வாங்க.
ப்ரோ புலிமேடு ஒரு தனி ஐலாண்ட் ப்ரோ.
பூமா பாட்டி வாங்க.
வந்து நல்லா விசிட்டிங் பண்ணுங்க ப்ரோ. பாருங்க ப்ரோ, எவ்வளவு வாட்டர் ஃபால்ஸ் இருக்கு. நீங்க வாங்க ப்ரோ, ஃப்ரேம் உள்ள வாங்க ப்ரோ, சில் ப்ரோ.
ஏ ப்ரோ, நானே
Chill bro, chill bro.
வர
எடு ப்ரோ வீடியோ.
ப்ரோ
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ப்ரோ.
நல்லா சில் பண்றீங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சில் பண்ணுங்க, சில் பண்ணுங்க.
இதுதான் சேனல்.
நீ எக்கடை கட்டினா போ, மைக் மட்டும் முக்கியம். அண்ணா மைக் பத்திரம்.
திகிலு கப்பு முக்கியமான இந்த மனசு என் உயிர் முக்கியம் இல்லைன்றாரு. எம்மா முடியல.
வா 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 வா, வந்துட்டோம் வந்துட்டோம்.
ஐயோ ஐயோ ஐயோ, தப்பான வழியில
இதுல ஏறி இறங்கணும், அதுதான். அதுல ஏறி இறங்கணும். இதுல ஏறணும்னா கஷ்டம்.
ப்ரோ. இதான் ஸ்டார்டிங் பாயிண்ட் தான் நினைக்கிறேன்.
ஆமா ஆமா,
எப்படி ஏறி இறங்கணுன்றீங்க?
இதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. ஏதோ இந்த பக்கம் தான் ஏறணும், வா. வழி இருக்கு, இதுல கூட ஏறி போலாம் நீ.
ஏறுங்க ஏறுங்க, இப்படிதான் ஏறணும்னு நினைக்கிறேன்.
வா ப்ரோ. சதீஷா வா சதீஷ, மைக் மட்டும் பத்திரம் சதீஷா.
ஐயோ என் உயிரை வச்சு ஊஞ்சல் ஆடுறாங்களே. மைக்கு மைக்குன்னு எனக்கு சாவடிக்குது,
ஆ கரெக்டாக வந்துட்டோம் நம்ம ஓரளவுக்கு. தலைவலிக்குது.
தலை வலிக்குதா?
வா, இந்த குகைகள் பூந்து வா வா.
கடைசியா வைப்பு தான், சரியான வைப்பு.
நீ குளிச்ச
தீபாவளி ஒரு டைம் அது குளிக்க சொல்லி பெரியவங்க சொல்லிக்கிறாங்க.
சரி வா.
நான் எப்பவுமே பெரியவங்க பேச்சை கேட்பேன். ப்ரோ சிக்கன் குழம்பு பீஸுல கிளம்புன்ட்டாங்க அப்பயே.
ஆ ஆ தலை வலிக்குதுடா.
தலைவலிக்கு தீர்வு சொல்றாங்க பாத்தீங்களா?
ஆ சிரிக்கிற பத்தியா நீ? அதான் தனியா தெரியுது. வா
தலைவலி தலைவலின்னாங்க. அதுக்கு மருந்து சொன்னா மனசு கேட்காம போறாரு. இவரை என்னத்தானா சொல்றது?
வாயாயோ.
ஆனா ஊனா கூவப்பட்டி எழுக்கிறீங்களா?
ஆ
என்னடா பண்ண அவன்? நல்லதாடா பண்ணான், ஊரையே காப்பாத்தி வச்சிருக்கான், அவனை போய் திட்டுறீங்க. ஆ ப்ரோ, ஒரு ஊரையே 10 லட்ச ரூபா டொனேஷன் கொடுத்து காப்பாத்தி வச்சிருக்கான்.
அது ரைட்டு தான். அது அது ஆ அப்படியா?
ஆமாங்க, 10 லட்ச ரூபா டொனேஷனு அந்த ஊருக்காக தனியாக ஒதுக்கி அந்த ஊரை பராமரிக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க.
நம்ம யாருக்குமே எதிரி இல்லையே, நான் எதுவுமே பேசலையாப்பா. ஏன்பா புதுசாக கண்டென்ட் கிரியேட் பண்ணுறதுக்கு எடுத்துட்டு வர? ஏன்பா
இல்லை, ஆனால் உனா கூமாம்பட்டின்றீங்க. உங்கள் ஊர் பெருமையை நீங்கள் சொன்ன
சதீஷ், நம்ம இப்படியா வந்தோம், இப்படியா வந்தோம்.
தப்பு, ஏதோ தப்பா இருக்கு ப்ரோ. இப்படிதான்.
அது கொஞ்சம் டார்க்காக இருந்துச்சா, அப்போ வேற மாதிரி இருந்துச்சு. ஆ
என்ன ஊர் ப்ரோ Anaicut இது?
Anaicut தான், Pulimedu.
அதுல அதுல
மனுஷன் பேசக்கூடாது மட்டும்லாம்.
எப்பவுமே இப்படிதான் வைப்பா இருப்பாங்களா?
ஒன்றும் நடக்காது.
பா அப்படி இல்லைப்பா, யாருமே இல்லைனாலும் தனியாக எடுத்துக்கலாம் அப்படின்னு தான் சொன்னேன் நான். ஆனால் ஆள் இல்லாமல் வழி தெரியாது நம்மளுக்கு போகிறதுக்கு, ஆள் இருக்கும்போது வரணும். ஆனால் இந்த மாதிரி டைமில் எல்லா டைமும் சீசன் மாதிரி தான் இருக்குங்க இல்லையா?
சரியான சீசனுங்க.
ஆமாம்,
நான் யாருமே இருக்க மாட்டாங்க. நீங்கள் அங்கேருந்து ஸ்டார்டிங்
கொஞ்சம் ஸ்ட்ரென்த் இருந்தால் போதும், போயிட்டு வந்துடலாம் எல்லா இடத்துக்கும். கொஞ்சம் ஃபேமிலியாக வந்தாங்க தான் கொஞ்சம் இல்லை, அப்படி நான் அப்படி சொல்கிறேன், அதை கட் பண்ண சென்சாரில்.
நம்ம கொஞ்சம் வயசானவங்க, அதனால புரியுது.
ஃபேமிலியாக வந்தாங்கனாக்கா அவங்களுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும், ஏஜ்டாக வந்தாங்கனாக்கா இல்லையா?
ஆனால் என்ஜாய் பண்ணுறதுக்கு ஏஜ் ஒரு ஜஸ்ட் ஏ நம்பர் தான் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. வந்தீங்கன்னா நல்ல மாதிரி சில் பண்ணலாம்.
வழுக்கி விழுறதுக்கும் அதே மாதிரி தான் இருக்கிறத சொல்லணும்ல. அவங்க பாட்டு வந்துட்டாங்கனாக்கா வாங்க எல்லாரும் வரலாம்.
கரெக்டு தான்.
குறிப்பிட்ட இடம் வரைக்கும் சில பேர் எல்லாருக்குமே எலிஜிபிள் ஓகே, சில இடத்துக்குலாம் அப்படி போக முடியாதுல்ல.
ஆனால் உங்களுக்கு என்ஜாய் பண்ணி அந்த வயசானவங்களும் என்ஜாய் பண்ணலாம்.
ம் பசங்கன்னா சப்போர்ட்டு.
ஒரு ஃபஸ்ட்டு பார்ட்லேயே நின்றுக்கலாம்.
இந்த ஊர் பசங்களாம் வேற லெவலில்.
நான் கூட எங்கே போனாலும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்கன்னு நினச்சேன். ஆனால் மனுஷங்க இன்னுமே அந்த ஹியூமானிட்டியை வந்து காப்பாற்றிட்டே இருக்காங்கன்றதை வந்து இப்போ பார்க்கும்போது தான் தெரியுது.
ம் நான் என்ஜாய் பண்ணுறேன், நீ என்ஜாய் பண்ணுறியா, வா என்ஜாய் பண்ணலாம் அப்படிதான்.
ஹியூமானிட்டி இன்னும் அப்படியே இருக்குன்றதுக்கான ப்ரூஃப் தான் இப்போ நம்ம பார்த்த இடம், அப்புறம் வைப்பு, அப்புறம் அந்த பசங்க சில்னஸ்ஸு.
ம் நீ வைப் பண்ண, நீ வைப் பண்ண, நான் பண்ணலை.
இல்லை நம்ம அங்கே பேட்ரி லோ ஆயிடுச்சு பாருங்க.
ஓகே
ஓகே ஓகே, இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம்.
Okay done. இங்கே ஒரு மரம் விழுந்துருக்கு, அதை மட்டும் காமிச்சிடலாம். விழுந்திருக்கா போட்டிருக்காங்களான்னு தெரியல.
ப்ரோ ப்ரோ ஒரே ஒரு ஃபோட்டோ மட்டும் எடு ப்ரோ.
இந்த இடத்துலையா? எடு,
ஃபோன் இல்லையே.
இரு இரு, ஃபோன் இல்லை தான், இந்தா இருக்கு. அது இது யார் அது?